தாராபுரத்தில் அரசு சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கஞ்சா புகையிலை போதை வஸ்து தடுப்பு விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பொள்ளாச்சி சாலை மக்கள் மத்தியில் நல்ல மதிப்புள்ள சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் இன்று 10:30 மணி அளவில் பள்ளி தலைமை ஆசிரியர் மோகன்குமார் தலைமையில் காவல் சார்பு ஆய்வாளர் பரமசிவம் முன்னிலையில் பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா புகையிலை தடுப்பு குறித்தும், மேலும் தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெட்டிக்கடை, மளிகைக்கடை ஏதேனும் புகையிலை, கூல்லிப், ஹான்ஸ், குட்கா போன்ற போதை வஸ்து போன்றவற்றை விற்பனை செய்தால் பள்ளி ஆசிரியர்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தல் விடுத்தனர். மேலும் இந்த மாபெரும் விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள், 300 மாணவர்கள், காவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிப்பாக இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே நமது பள்ளியிலே ஒவ்வொரு வாரமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் நடைபெற்றது. கடந்த
சொல்கிறேன். ஐயா அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
உங்களுக்கு வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் எடுக்க சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறு வயதிலேயே வந்து போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறாங்க அப்படின்றது முக்கியமாக. முதல்ல வந்து நம்மளுக்கு ஸ்கூலுக்கு.